வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Hyundai company தயாரிப்பு Accent car விற்பனைக்கு வந்துள்ளது. காரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த காரை பொறுத்தளவுக்கு Hyundai company தயாரிப்பு அசன்ட்டுங்கிற car இது. இதோட மாடல் ஆஃப் the year 2004. வண்டியோட ஓனர்களின் எண்ணிக்கை 2. வண்டியோட ஃபியூயல் பொறுத்தளவுக்கு பெட்ரோல் வண்டி இது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. உங்களுக்கு 4 விண்டோவுமே பவர் விண்டோ, ஏசி வந்து நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் உள்ளது. சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஸ்டேரிங் பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது. இந்த காரோட எஃப்சி பொறுத்தளவுக்கு 2024 ஜூலை வரைக்கும் கரண்ட்டில் தான் இருக்குது. காரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஒரு சுமாராக ஒரு 40%க்கு உள்ளே இருக்குது. Hyundai Accent car பொறுத்தளவுக்கு நல்லா ஸ்பேஸ் உள்ள car இது. உங்களுக்கு வண்டியோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு சென்னை ஏரியா வண்டி. ஆனால் வண்டி இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்தில் உள்ளது. ரெண்டாவது ஓனர்கிட்ட வண்டி இருக்குது. இந்த 2004 மாடல் Hyundai அசன்ட்டோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபா கேட்குறாங்க. இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க. இந்த car வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காரை பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் உள்ளது. இது போன்ற கார்கள் மற்றும் டிராக்டர் மற்றும் விவசாய கருவிகளை பற்றி தெரிந்து கொள்ள Agri Auto India சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.